வணக்கம் மக்களே. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டு மொட்டை மாடி. மொட்டை மாடின்னு சொன்னால் நம்ப மாட்டீங்கல்ல, என்ன இவங்க மொட்டை மாடின்னு காட்டிட்டு வாழை மரத்தையே காட்டுறாங்களேன்னு. நல்லா பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது வாழை மரம். அப்படியே வாங்க, ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு மொட்டை மாடியா இல்லை கீழ்த்தறியான்னு நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்க, இருபத்தஞ்சி இருபது லிட்ரு பெயிண்ட் can தாங்க இது. ரெண்டு மரம் வச்சுருக்கேன் பாருங்கள் வாழை. இது வந்து வாங்கக்குள்ள எனக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ரஸ்தாலி ஏலக்கின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு வாழை வந்து நான் எழுபத்தி அஞ்சு ரூபான்னு ரெண்டு வாழை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அவங்க சொன்னது நூறுரூபா, ரெண்டு வாழை இரநூறுபா சொன்னாங்க. நான் நூற்றி ஐம்பது ரூபான்னு கேட்டு வாங்கினேன். நல்லா வளர்ச்சிங்க. இது என்ன வச்சு ஒன்றரை வருஷம் தாங்க ஆகுது. வெறும் ஒன்றரை வருஷம், அதாவது பதினஞ்சு மாதம் தான் ஆகுது. இந்த பதினஞ்சு மாதத்துல எனக்கு பாருங்கள் வாழை கொலையே தள்ளிடுச்சு பாருங்கள். நம்ம மொட்டை மாடியில் இருக்கிற இதில் இருக்கிற சந்தோஷம் என்னங்க வேணும்? வேறு சந்தோஷம் வேணுமா? வேண்டாம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, பூரிப்பாகவும் இருக்குது, மன நிறைவாக இருக்குது பாருங்கள். இது வந்து வாழை கொலைக்கு மட்டும் எனக்கு யூஸ் ஆகலைங்க. நான் ஆயுத பூஜை கும்பிட்டேன், விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டேன், கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டேன், குலதெய்வம் கும்பிட்டேன், கோயில் திருவிழாவுக்கு சாமி கும்பிட்டேன். அதாவது வீட்டில் பெரியவங்க இறந்துடுறாங்க இல்லையா, இறந்த நாள் வருது இல்லையா, அது கும்பிட்டேன். அது எல்லா நாளுக்குமே இந்த மரத்தில் தாங்க நான் வாழை. எப்பயுமே நான் வாழறது வா வாழை இலைலாம் முப்பது ரூபாங்க. அதாவது ஒரு இந்த வாழை இலை இருக்குதுன்னு பார்த்தீங்களா, இந்த முனையிலேருந்து இங்கே பாதியாக கட் பண்ணால் அந்த ஒரு வாழை முப்பது ரூபா நம்ம இடத்தெல்லாம். ஆனால் இந்த இத்தனை வகை நான் கும்பிட்டோம், எனக்கு வாழை இலைக்கு இலைக்கும் கிடச்சிடுச்சு, நம்மளுக்கு மொட்டை மாடியில் நம்மளுக்கு வாழை பழமும் கிடச்சிடுச்சு. ஆனால் இது பழம்தான் அங்கே இருக்குது. ஆனால் இது ஏலக்கியா இல்லை ரஸ்தாலியான்னு மட்டும் தெரியல. ஆனால் பழம் நான் நினச்சேன் இது வரப்போலாம் அடடா என்ன நம்மளுக்கு வாழைக்காயை கொடுத்துட்டாங்க போலக்குது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பெருசாக ஆக தான் தெரிஞ்சுது வாழைக்காய் இல்லை வாழைப்பழம்னு. ஆனால் என்ன ரக பழம்னு தான் நம்மளுக்கு தெரியல. இது எவ்வளோ ஒரு நம்ம மொட்டை மாடியிலே வச்சு நம்ம மொட்டை மாடியிலேருந்து இந்த மாதிரி ஒரு அறுவடை பண்ணுறப்போ நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இதெல்லாம் நாங்கள் எதிரே பார்க்கலைங்க. நாங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம அரைப்போம் செய்வோம் அப்படின்ட்டுன்னு. இந்த செடி வச்சதுக்காக எனக்கு இந்த மொட்டை மாடியில் இந்த இருக்கிற அந்த செடி பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய வரலாறுங்க எனக்கு. அந்த வரலாறை நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடுறப்ப நான் சொல்லியிருந்தேன் சொல்கிறேன்னு. ஆனால் இன்னமும் சொல்லலை. அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், கண்டிப்பாக அந்த வரலாறை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேங்க. அப்படி ஒரு வரலாறு, வரலாறுனா சந்தோஷமான வரலாறுங்க இந்த செடியால் தான்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பழுத்த பிறகு இது இன்னும் கொலை வரவே இல்லைங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே ஒரே ரகம், ஒரே வாட்டியாக வாங்கினது, ஒரே சைஸில், ஒரே நாளில், ஒரே ஆளுக்கிட்ட வாங்கினது. ஆனால் இன்னும் இது கொலை வரலைங்க. இப்போ தான் வாழை இலை பாருங்கள் ஒன்று இப்போ தான் மெலிசாக வர போகிறாங்க. இன்னும் இன்னும் கொலை தள்ளலை. இது மட்டும் ஃபஸ்ட்டு கொலை வந்திருக்குது. இது கொலை வரப்போ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த கொலை வந்து இது என்ன ரகம்னு தெரில. இது பழுக்கிட்டங்க. பழுத்த பிறகு கண்டிப்பாக அந்த பழத்தை நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே மக்களே, பாய் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க, மறக்காமல் நான் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனீங்களா தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கமெண்ட்ஸ் பண்ணால் தான் இதில் நான் என்ன போட்டிருக்கேன், இது என்ன ரகம் அப்படி தான் நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே மக்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.